ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பணியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். ஆனால் அதற்கு பதிலாக தேவனிடமிருந்து அவர் பெரிய வீடு, பணம், சௌகரியமான சூழ்நிலை என எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்றும், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று சவால் விடுகிற அளவுக்கு இயேசுவின் மீது அதிக ஈர்ப்புடையவராயிருந்தார். காரணம் என்ன? அவர் இயேசுவின் உறவையும் ஐக்கியத்தையும் அன்பையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவித்து அதன் மூலமாக ஒரு மேலான சந்தோஷத்தின் நிறைவை கண்டார். எனவேதான் அவர் பலவித உபத்திரவங்கள் மத்தியிலும் இயேசுவின் மீது வாஞ்சையுள்ளவராயிருந்தார். தேவன் தம்முடைய அன்பின் மூலமும் ஐக்கியத்தின் மூலமும் நம்மை மகிழ்விக்க விரும்புகிறார். அவருடைய வார்த்தையின் மூலம் நம்மை வளப்படுத்த விரும்புகிறார். ஆனால் நாமோ அவருடன் நெருங்கி பழகுவதின் வாயிலாக நமக்கு வரும் தெய்வீக சந்தோஷத்தையும் ஆத்தும திருப்தியையும் நம்பிக்கையின் நிறைவுகளையும் ஏற்றுக்கொள்ள போதிய ஆர்வம் காட்டுவதில்லை. அதற்கு பதிலாக உலக பிரகாரமான காரியத்தை பெறுவதிலேயே அதிக வாஞ்சையாயிருக்கிறோம். அதனால்தான் நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்வும் சலிப்பும் ஏற்படுகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவையும் ஐக்கியத்தையும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிகமாக அனுபவியுங்கள். அதன் மூலம் உங்களுக்கு மேலான சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். அப்பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று நீங்களும் கேட்பீர்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.